ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். நான் டெர்மரிக் வந்து போடவும் நீங்கள் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ரீல்ஸுன்னு நினச்சிடாதீங்க, அது கிடையாது. டூ டேஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஸ்கின்ல வந்து ஒரு சின்னதாக லைட்டாக வந்து பிம்பிள்ஸ் வந்து வந்துருச்சு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்த்தேன். அது வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட்டு தான் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதை வந்து விட்டுட்டு இப்போ இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை வந்து பண்ணி பார்க்குறேன். அதாவது மில்கில் வந்து டெர்மரிக் வந்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி பார்க்குறேன். அது போச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஃபெயிலியரான எக்ஸ்பிரிமெண்ட் எதுன்னு வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? எது ஃபெயிலியரான எக்ஸ்பிரிமெண்ட் அப்படின்னா, பூண்டு இருக்குது பார்த்தீங்களா? பூண்டை வந்து அந்த பிம்பிள்ஸில் அப்ளை பண்ணோன்னே அது என்ன ஆயிடுச்சுன்னா இருக்கிற எல்லா மற்ற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகி ஒரு மாதிரி வந்து ஒரு ப்ரௌன் ஷேடு வந்து அந்த இடத்துல வந்துருச்சு, அந்த பிம்பிள்ஸ் வந்த இடத்துல. ஸோ அதனால் இப்போ இந்த மில்க்கு வந்து மில்கில் வந்து டெர்மரிக் போட்டு யூஸ் பண்ணி பார்க்குறேன். அது சக்ஸஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். பூண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ணாதீங்க, அது இன்னும் தான் வந்து அதிகம் வந்து ஆகும்.